வணக்கண்டா மாப்பிள்ள, ஜி சினிமாவிலேருந்து தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபரிவிதமான ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். என்ன அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம நிறையா பிரச்சனைகள்ல இருக்கோம். அதில் குறிப்பாக என்டர்டைன்மெண்ட் ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் டெலிவிஷனில் எடுத்துட்டா குக் வித் கோமாளியாக இருக்கட்டும், சன் டிவியில் வந்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு, அதுக்கப்புறமா வழக்கம் போல் அந்த டப்பிங் செய்யப்பட்ட சீரியல்கள், இதிலே பார்த்து நம்ம ரொம்ப அலுத்து போன அந்த நேரங்களில் தான் வருஷா வருஷம் கடவுளாக பார்த்து நம்ம கொடுக்குற ஒரு ஷோ இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒன்று. இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது நம்ம ஒரு மோடில் இருப்போம், அங்கே நடக்கிற அந்த டாஸ்க் அந்த ப்ராப்ளம் மூலமாக அது ஒரு மோடுக்கு நம்மளை அவங்க கொண்டு போகும். ஆக மொத்தம் ஒரு 100 நாள் நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸோட ஹோஸ்ட் யார் இந்த சீசனில் இருக்க போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் சிம்புன்னாங்க, த்ரிஷான்னாங்க அப்படின்னு சொல்லும்போது குறுக்கு அந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி ஹோஸ்ட்டாக வந்துட்டார். அது நம்மளுக்கு அஃபிஷியலாக தெரிஞ்சிருச்சு. இது இல்லாமல் அடுத்து விஜய் டெலிவிஷனில் அஃபிஷியலாக விட்டுறதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதை அவங்களுக்கு முன்னாடி நம்ம அஃபிஷியலாக விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ யார் யார் இந்த சீசனில் உள்ளே வரக்கூடிய கண்டஸ்டண்ட்டாக இருக்க போகிறாங்க, கிட்டத்தட்ட 19%, அதாவது ஒரு 90% உறுதி செய்யப்பட்ட கண்டஸ்டன்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் இருக்கக்கூடிய இந்த வீடுகளில் என்னென்ன மாதிரியான எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, அதை எப்படியெல்லாம் அவங்க வாங்க போகிறாங்க, வீடு வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சா, அந்த பிக் பாஸ் சீசன் எப்போ லான்ச் ஆக போகுது அப்படிங்கிற பல டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வரக்கூடிய கண்டஸ்டன்ட் யார் யார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சீசனில் பிக் பாஸ் வீடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். So first of all Bigg Boss season 8ல் வரக்கூடிய இந்த வீடு லாஸ்ட் சீசனில் மலையாளம் பிக் பாஸில் வந்த வீட்டோட அமைப்பாக தான் இருக்க போது. கிட்டத்தட்ட அதில் இருந்த மாதிரியான மாடுலேஷன் இது மாதிரியான விஷயங்கள் உள்ளடக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையும் பிக் பாஸ் 2 வீடாக பிரிக்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஹவுஸ், இன்னொன்று வழக்கம் போல் அந்த பிக் பாஸ் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இங்கே குறிப்பிட்ட கண்டஸ்டன்ஸும் இங்கே குறிப்பிட்ட கண்டஸ்டன்ஸும் இருப்பாங்க. வீக்லி வந்து ஸ்வாப் ஆகிட்டே இருப்பாங்க. இது இல்லாமல் இங்கே இருக்கவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ்லாம் குறைஞ்சி தான் இந்த வீடு இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதாவது 7ஆம் தேதியான இன்னைக்கு செப்டம்பர் 7 அன்னைக்கு வீட்டோட ரெனோவேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நம்ம EVPயில். அதனால் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம், ஒரு வேளை திங்கக்கிழமையாக இருக்கலாம், சனிக்கிழமையாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, 7ஆம் தேதியே இந்த வீட்டுக்கான ரெனோவேஷன் வேலைகளை, பெயிண்டிங் வேலைகளை, ஆர்ட் ஒர்க் இது மாதிரி எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டாக்ஸ் வந்துடுச்சு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தடவை இந்த வீட்டுக்குள்ளே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கான பல விஷயங்களை உள்ள அடக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டிங் ஏரியா அப்படிங்கிற ஒன்று, அது இல்லாமல் ஃபிட்னஸ் ஜிம்மு நம்ம பார்த்துருப்போம் சீசன் 1 சீசன் 2 இது மாதிரியான இடங்கள்ல கடைபிடிக்கப்பட்ட ஃபிட்னஸ் ஏரியா வந்து இந்த சீசனில் திரும்பவும் கொண்டுட்டு வராங்க. ஜிம் வருது உள்ள. இது இல்லாமல் ஸ்பா கொண்டுட்டு வராங்களாம். ஸ்பா அப்படின்னாலே இப்போல்லாம் நமக்கு மைண்ட் எங்கெங்கேயோ போயிடுது. ஆனால் இது அந்த மாதிரியான ஸ்பாவெல்லாம் இருக்காது. ஸோ வந்து நம்ம பியூட்டிஷியன் நம்மளை மாதிரியான அது அங்கே போகிற கண்டஸ்டண்ட்டுகளுக்கு அவங்களோட மேனிகளையும் அவங்களோட அழகுகளையும் வந்து மேம்படுத்துறதுக்கான ஒரு ஸ்பாவாக தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் ஒரு கோளாறே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜிம்முக்கு போனாலும் சரி, ரெஸ்டிங் ஏரியா போனாலும் சரி, இந்த ஸ்பாவுக்கு போனாலும் சரி, அவங்க கொடுக்குற டாஸ்க்கை நீங்கள் ஜெயிக்கணும். வீக்லி 2 டாஸ்க் வைப்பாங்க. அந்த டாஸ்க்கு ஜெயிச்சாதான் உங்களுக்கு இத்தனை நாள் ஜிம்மு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஜிம்முக்கு போனால் உங்களால் ஸ்பாவுக்கு போக முடியாது, ஸ்பாவுக்கு போனால் உங்களால் ஜிம்முக்கு போக முடியாது, இது ரெண்டுக்கும் போனால் ரெஸ்டிங் ஏரியாவுக்கு போக முடியாது.
ஆக மொத்தம் ஜிம்முக்கு போகணும்னு சொல்லி ஆண்கள் ஒரு பக்கம் சண்டை போடுவாங்க, ஸ்பாக்கு தான் போகணும்னு பெண்கள் ஒரு பக்கம் சண்டை போடுவாங்க. இந்த சண்டையே வந்து பிக் பாஸ்க்கு வேற அளவாக இருக்கும். இது மூலமாக ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டை வாங்கிக்கலாம், இந்த நல்ல கண்டென்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் ஒரு பக்கம் ஆவலாக வெயிட் பண்ணிருக்காரு. இதெல்லாம் வந்து இந்த வீட்டில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தான். இது இல்லாமல் இந்த முறை உள்ள வந்து பெயிண்டிங்ஸ் அதிகமாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரலாக செதுக்கப்படுறதாகவும் சொல்கிறாங்க. ஸ்விம்மிங் பூல்லாம் ஆட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் மேபி கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூல் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து மழை சீசன் ஸ்டார்ட் ஆக போகிறதுனால தண்ணீர் வந்து அதை சேமிக்கிறதுக்கான ஒரு இடமாவும் அது மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரம் இந்த தடவை வந்து காற்றழுத்த தாழ்வுகள்லாம் அதிகமாக உருவாகிறதுனால அதையும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி நிறையா ரெயின் ஃபோர்ஸ் சர்ஃபேஸ்மெண்ட்லாம் வச்சு இந்த வீடுகள் வந்து உருவாக்குறதாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு இப்படி தான் இருக்கும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்துட்டோம். இது இல்லாமல் இந்த சீசனில் வரக்கூடிய கண்டஸ்டன்ட் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்பர் 1ல் மாகாப்பா இருக்கார். எப்போதுமே நமக்கு தெரியல, அந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி வைஸ் தான். ஒரு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் இருக்கிற ஆட்கள் 2 பேர் வருவாங்க. இது இல்லாமல் டான்சர் 2 பேர், சிங்கர் 2 பேர், மாடல் 2 பேர், இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் டிரான்ஸ்வுமன் இவங்கள உள்ள கூட்டு வர ஒரு கல்ச்சர் வந்திருக்கு பிக் பாஸில். அவங்களுக்கான ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில் எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறது தெரியல. இது இல்லாமல் ஃபார்மில் இருக்கவங்க, ஃபார்மில் இருந்து அவுட் ஆனவங்க, இது மாதிரியான கேட்டகரிஸ் வைஸாக பிரித்து இப்போ மறுபடியும் ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. பட் நிறையா பேர் இதில் யூடியூபர்ஸ் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மாகாப்பா வர்றதுக்கான பேச்சுகள் அதிகமாக அடிபட்டு இருக்கு. ஏன்னா பிரியங்கா ஆல்ரெடி வந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சீசனில் மாகாப்பா ஒரு விஜய் டிவி ப்ராடக்டாக அதே நேரம் ஒரு ஹோஸ்ட்டாக உள்ள வராரு. அதே நேரம் இப்போ நல்லா லைம் லைட்டில் இருக்கக்கூடிய குரேஷி அவர்களும் பிக் பாஸ்க்கு வர்றதாக ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. இது ஒருவேளை குரேஷி டே 1ல் வரலாம், அப்படி இல்லாத பட்சத்து குக் வித் கோமாளியெல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து வைல்ட் கார்ட் ரவுண்டில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த பக்கம் குரேஷி அவரோட பேருமே அடிப்படுது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அருண் அவர்கள், நம்ம பாரதி கண்ணம்மா சீரியலில் டேய் டைலாக்கே முடிஞ்சிருச்சு என்னடா இன்னும் நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு நடிக்கக்கூடிய நம்ம அருண் அவர்கள் உள்ளே வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிப்ரா ரவீந்தர், எத்தனை பேருக்கு தெரியும் தெரில, நம்ம ஃபேட்மேன் அப்படின்னு கூட அவரை சொல்லுவோம். இதோட நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணியிருக்க நம்ம ரவீந்தர் இருக்கார்ல, ஆள் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பார், பிக் பாஸ்லாம் ரிவ்யூ பண்ணுவார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரதா ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இதே நேரம் குக் வித் கோமாளியில் முன்னாள் வின்னரான நம்ம கனியக்கா வராங்க, காரக்குழம்பு கனியக்காவும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஎஃப் வாசன் வராரு. ஹாய் டிடிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் உங்கள் வாசன். ஸோ வாசன் உள்ளே வராரு. அப்போ அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவரோட தோழியான நம்ம ஜோயா அவர்கள் உள்ளே வராங்க. ஷாலின் ஜோயா ஆல்ரெடியே தெரியும், நம்ம குக் வித் கோமாளியில் உள்ள வந்து எலிமினேஷன் ரவுண்டில் வெளில போனாங்க. அவங்ககிட்ட டாக்ஸ் போய் அவங்க ஓகே சொன்னதாகவும் வைல்ட் கார்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு டிடிஎஃப் ஃபஸ்ட் டே வந்தால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோயா வைல்ட் கார்டில் வருவாங்க, இல்லை ஜோயா ஃபஸ்ட் டே வந்தால் டிடிஎஃப் வைல்ட் கார்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் இந்த நேரம் வெளியே வந்திருக்கு. இந்த மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வில்ஸ்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் டிவியில் இருந்து ரொம்ப ஃபார்மாக இருந்த ஒருத்தவர், ஒரு காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்களால் சர்ச்சைகளாகி வெளியில் போன ஒருத்தவர் தான் நண்டு ஜெகன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அயன் படத்தில் சிட்டியாக நடிச்சிருப்பார். இப்போ வந்த இந்தியன் 2 படத்தில் நல்லா நடிச்சிருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே உள்ள வரதாகவும் ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நண்டு ஜெகன் வந்து அவர் கலாய்க்க தான் செய்வார் தவிர யாரும் இன்டெப்த்தாக பர்சனல் ஹர்ட்லாம் பண்ண மாட்டார். பட் அவர் கலாய்க்கிறது அப்படி தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ஜெகன் அவர்களோட கலாய் அந்த பிக் பாஸ் ஷீட்டில் எப்படி இருக்கும்னு சொல்லி இமேஜின் பண்ணி பார்த்தாலே இந்த சீசனை ரிவ்யூ பண்ணுறவங்களுக்குலாம் சரியான தீனி இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ இதை தொடர்ந்து நண்டு ஜெகனுக்கு அப்புறம் யார் வர போகிறான்னு பார்த்தீங்கன்னா அக்ஷிதா அவர்கள் வராங்க. நம்ம விஜய் டெலிவிஷன்லேயே சீரியல் ஆக்ட்ரஸாக இருக்கக்கூடியவங்க. அவங்களோட சிரிப்புக்குனே தனி ஃபேன் பேஸ் இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சீசன் 8ல் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக வராங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டதுரை அவர்கள் உள்ள வரார், ரியாஸ் அவர்கள். ஒரு பக்கம் நம்ம ஷாரிக் வந்து சீசன் 2ல் ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்தார், பிக் பாஸ் அல்டிமேட்டில் உள்ளே வந்தார். ஷாரிக் எப்பவுமே தெரியும் கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லாதவர், வேறு லெவலாக உள்ள பெர்ஃபார்ம் பண்ணுவார். அவரோட அப்பாவான ரியாஸ் அவர்கள் உள்ளே வராரு. அண்மையில் கூட அவர் மேலே பல சர்ச்சை வழக்குகள்லாம் இருந்தாலுமே அதெல்லாம் இல்லைன்னு கிளாரிஃபிகேஷனோட அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராரு. அவரை என்னென்ன மாதிரியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி அவர்கிட்ட என்னென்ன மாதிரியெல்லாம் வாங்கி கட்டிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டு பேர். ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனம் பாஜ்வா அப்படிங்கிற ஒருத்தவங்க வராங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பூனம் பாஜ்வா யார் அப்படின்னா அவங்களுக்கு இன்ட்ரோவே தேவை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 90s கிட்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு தோற்றமாக மாறிட்டாங்க. ஆக மொத்தம் பூனம் பாஜ்வா அவர்களும் உள்ள வராங்க. கிட்டத்தட்ட ஷெரின் கேட்டகரியில் அவங்க வராங்க. அதுக்கப்புறம் தான் ரொம்ப most expensive Instagram influencer the one and only Amala Shaji அவர்கள் உள்ளே வராங்க. யோசிச்சு பாருங்களேன், காலைல வந்து இந்த ஆக்டிவிட்டியில் சாங் போட்டதுக்கப்புறம் நம்ம அமலா ஷாஜியை போயிட்டு அந்த சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணுறது அப்படி இருக்கும். யா தி அண்ணம்பே கெல்ல கேரா அப்படி சொல்லிட்டுலாம் வந்து அவங்க ஒரு பக்கம் ரீல்ஸ் பண்ணுறதா காமெடியாக இருக்கும். ஸோ அமலா ஷாஜி உள்ளே வரதாகவும் ஒரு டாக்ஸ் இருக்குது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எங்கள் தானே தலைவன், அண்மையில் ரொம்ப ஃபார்மான, அண்மையில் ரொம்ப வைரலான எங்கள் தலைவர் தான் ரஞ்சித் அவர்கள். என்ன ரஞ்சித், கவுண்டம்பாளையம் ரஞ்சித். இனிமேல் இது மாதிரி செய்கிற எவன்டா அவனுக்கெல்லாம் நான் எவன்டா அப்படின்னு உள்ள அருவாவோட வருவாப்புல. ஆனால் உள்ள வெப்பன்ஸ் not allowed. தலைவனுக்கு ஹாப்பி ஸ்ட்ரீட் கல்ச்சரே பிடிக்காதப்பா. அவரை கூட நீங்கள் பிக் பாஸ் உள்ள விட்றீங்க, மாடர்ன் ட்ரெஸ்லாம் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என் கண்ணு எங்கள் ஊர்லங்கண்ணா கண்ணு பாட்டு போட்டு டான்ஸ்னால் ஆண்டு இல்லைன்னா முடிச்சுக்கோங்க கண்ணு அப்படின்னு சொல்லி பேச போகிறாரு. யாருப்பா அவர் பூமர்னு சொல்லி நிறையா ட்ரால்ஸ் வரப்போது. ஆக மொத்தம் இந்த சீசனில் கண்டென்ட்டுகளுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் இந்த தடவை நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் இல்லையா? ஸோ போன தடவை என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நடந்தது அப்படிங்கிற நல்லா டீச் பண்ணி நம்ம விஜய் சேதுபதிக்கு அனுப்புவாங்க. அதே நேரம் அவருக்கும் ஒரு பகுத்தறிவு சித்தாந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பாரபட்சமே பார்க்க மாட்டார். ஆணோ பொண்ணோ ரோஸ் பண்ணி அப்படியே கையில் கொடுத்து போயிட்டோம் அவனை வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்புறதுல ஒரு முக்கியமான ஆள் விஜய் சேதுபதி. அப்படின்ற பட்சத்தில் இந்த சீசனை எல்லாருமே ஆகா ஓகோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீசன் வர அக்டோபர் 5லேருந்து அக்டோபர் 10 வரைக்கும் எப்போ வேணால் லான்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானும் அந்த பக்கம் எண்டெமால் ஷைன் அண்ட் விஜய் டெலிவிஷனில் பேசப்படுறதா ஒரு தகவல் இருக்குது. ஆக மொத்தம் அக்டோபர் முதல் 10 நாளுக்குள்ளே இதை நம்ம எதிர்பார்த்துடலாம். இது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம், அதாவது 10ஆம் தேதிக்கு அப்புறமா அந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட அஃபிஷியல் ப்ரோமோ வரப்போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. 7ஆம் தேதியான இன்றைக்கு அதுக்கான வேலைகள்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கான போஸ்ட் ஒர்க்கள் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. நேற்று 6ஆம் தேதி கோட் ரிலீஸ் ஆன அன்னைக்கே இதுக்கான ப்ரொமோஷன் ஷூட்லாம் முடிஞ்சிருச்சு, அதாவது ப்ரொமோ ஷூட்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஆக மொத்தம் அடுத்த வாரம் 10ஆம் தேதி போல் செப்டம்பர் 10 to 15க்குள்ளே நம்ம வந்து ப்ரொமோ எதிர்பார்க்கலாம். அந்த 10 to 15 முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த மாதம் அக்டோபர் 10 to 15க்குள்ளே நம்ம வந்து Bigg Boss season 8 launch ஆகிறத எதிர்பார்க்கலாம். யார் யாரெல்லாம் பிக் பாஸ் சீசன் 8க்கு வந்து வெயிட் பண்ணுறீங்க, விஜய் சேதுபதியோட ஹோஸ்டான அந்த ஸ்டைலை பார்க்குற யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க, அதே நேரம் உள்ள வர இந்த கண்டஸ்டன்ஸோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும், வேறு யாரெல்லாம் உள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அவங்க பேரெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.